ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், குறைந்த செலவில் எடுக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் படங்களினுடைய பட்டியலை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆருக்கு குறைந்த செலவில் எடுக்கப்பட்ட படங்கள் நிறைய இருக்கின்றன. நாம், என் தங்கை போன்ற படங்களெல்லாம் மிக குறைந்த செலவில் தான் எடுக்கப்பட்டன. மேலும் தேவர் பிலிம்ஸ் சார்பாக எடுக்கப்பட்ட எல்லா படங்களுமே குறைந்த செலவில் தான் எடுக்கப்பட்டன. தர்மம் தலைகாக்கும், நீதிக்கு பின் பாசம், முகராசி, கன்னித்தாய், தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, காதல் வாகனம், தேர் திருவிழா போன்ற படங்களெல்லாம் குறைந்த செலவில் எடுக்கப்பட்ட படங்களாகும். கதையை மட்டும் நம்பி எடுக்கப்பட்ட இந்த படங்கள் ஓரளவு நன்றாகவே ஓடின. காதல் வாகனம், தேர் திருவிழா படம் சரியாக ஓடவில்லை. இந்த படங்களெல்லாம் மிக குறைந்த நாட்களில் எடுக்கப்பட்ட படங்களாகும். அதாவது முப்பது நாட்களுக்கு கீழே எடுத்த படங்களாகும். முகராசி, விவசாயி, கன்னித்தாய் ஆகிய படங்களெல்லாம் இருபது நாட்களுக்குள் எடுக்கப்பட்டு வெளியாகின. இன்னும் சந்திரோதயம், புதிய பூமி, கணவன், ஒரு தாய் மக்கள், கண்ணன் என் காதலன், அன்னமிட்டகை போன்ற படங்களும் குறைந்த செலவிலேயே உருவாக்கப்பட்டன. இன்னும் நல்லவன் வாழ்வான், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தாலி பாக்கியம், மாடப்புறா, சபாஷ் மாப்பிள்ளை போன்ற படங்களெல்லாம் குறைந்த செலவிலேயே எடுக்கப்பட்டன. இவைகளெல்லாம் கலர் படங்கள் இல்லை, கருப்பு வெள்ளை படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.